புத்தரோட வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். புத்தர் ஒரு அழகான கிராமத்துல வசித்து வந்தாரு. அவர் தன்னுடைய கொள்கைகளை எல்லாம் இந்த கிராமத்துல நிறைய பேரை போய் அடையும்படியாக செய்திருந்தார். நிறைய பேர் புத்தரை நம்பி அவரை வந்து வணங்கிட்டு போவாங்க. அந்த கிராமத்திலேயே கிசா கோதமி அப்படிங்கிற ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க ஒரு செல்வந்தரோட மனைவி. நல்ல வசதியா வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த பெண் ஒரு மகனை பெற்றெடுக்கிறாங்க. அந்த மகனை தன்னோட உயிரினும் மேலாக நேசிச்சு அவங்க வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. தன் பையன்தான் தன்னோட உலகம் அப்படின்னு அந்த தாய் அவனை அன்பா வளர்த்துட்டு வர்றாங்க. அந்த பையனும் வளர்ந்து வர்றான். நல்ல சுட்டி பையனா இருக்கான். எல்லா விஷயங்கள்லையும் நல்ல தேறினவனாவும் இருக்கான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு நாள் விளையாடி கொண்டு இருக்கப்ப அந்த பையன் ஏதோ ஒரு விபத்துக்குள்ளாகி இறந்து போயிடுறான். அவன் இறந்த உடனே அந்த துக்கத்தை இந்த கிசா கோதமியால தாங்கவே முடியல. ரொம்ப அழுது புலம்புறாங்க. தன்னோட உலகமே முடிஞ்சு போன மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்ப இவங்க வருந்திட்டு இருக்கத பார்த்த ஒரு வயதான ஒரு முதியவர் புத்தரை பத்தி சொல்லி இவங்களை அவரிடமா போக சொல்றாங்க. உடனே தன்னோட மகனின் இறந்த உடலை எடுத்துக்கிட்டு அவங்க புத்தரோட குடிசைக்கு போய் சேர்றாங்க. அங்க புத்தரோட சீடர்கள் எல்லாரும் என்னன்னு கேட்டறிறாங்க. அப்ப இவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே புத்தரும் வெளியே வந்து அந்த காரியத்தெல்லாம் கேட்கிறாரு. கேட்டுட்டு அந்த பெண் அழுகிறதையும் அவங்க இருக்கிற மனநிலைமையையும் புரிஞ்சுகிட்ட புத்தர் அவங்கள பார்த்து என்ன வேணும்னு கேட்கிறப்ப இந்த பொண்ணு என் மகனை உயிரோட எழுப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு புத்தர் மரணத்தையே பாத்திராத ஒரு வீட்டுல போய் கடுகு விதைகளை வாங்கிட்டு வந்தா உன் மகனை நான் உயிரோட எழுப்புறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. உடனே இந்த பெண்ணு சற்றும் யோசிக்கல. மரணமில்லாத ஒரு வீடுங்கிறத எங்க தேடுவோம் அப்படின்லாம் நினைக்காம உடனடியா அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாங்க. அந்த ஊர்ல இருக்க ஒவ்வொரு தெருவுலையும் போய் ஒவ்வொரு வீடா தட்டி மரணம் நிகழ்ந்திருக்கா இல்லையான்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அந்த தாய் மனம் தளராம எல்லா வீடுகளையும் தட்டி இது மாதிரி விசாரிக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டுலையும் எங்க வீட்டுல மரணம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே தவிர மரணம் நிகழாத எந்த ஒரு வீட்டையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அந்த நேரத்துல அவங்க துக்கம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் உரியதுதான், துக்கம் இல்லாத வீடே கிடையாது அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட அழுகை கொஞ்சம் குறைஞ்சு இந்த காரியங்கள்லாம் புரிஞ்சுக்கிற ஆரம்பிக்கிறாங்க. திருப்ப மீண்டும் அவங்க வந்து புத்தரோட வீட்டுக்கே வர்றாங்க. வந்து புத்தர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி தன்னால் எந்த ஒரு வீடையும் துக்கம் மரணம் நிகழாத எந்த ஒரு வீடையும் கண்டுபிடிக்க முடியலை அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதற்கு புத்தரும் ஆமாம், மரணங்கிறது எல்லாருக்கும் உண்டான பொது விஷயம் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரியும்படியாக எடுத்து சொல்கிறாரு. இப்போ அவங்க எதுவும் பேசாமல் அந்த மகனோட உடலை எடுத்துட்டு போய் அவங்க முறைப்படி அந்த காரியத்தெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மீண்டும் புத்தர்கிட்ட வந்து அவங்களோட சீஷையா சேர்ந்துட்டு புத்தரோட கொள்கைகளை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வந்தப்ப இருந்த மனநிலையில இவங்களுக்கு எதுவும் அட்வைஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால புத்தர் இப்படி சொல்லி அந்த பெண்ணை ஊருக்குள்ள அனுப்பிச்சு துன்பங்கிறது பொதுவான காரியங்கிறத புரிஞ்சுக்க வச்சாரு. நம்மள கூட நிறைய பேர் நம்ம மட்டும்தான் துன்பப்படுறோம், எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்குவோம். அந்த மாதிரி கிடையாது. துன்பம் அப்படிங்கிறது கூட எல்லாருக்கும் பொதுவானது தான். ஒருத்தவங்க சிரிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா அவங்க கஷ்டங்களை மறந்து சிரிக்க கத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அதே போல நாமும் நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு இருக்கிற நிறைகளை பாசிட்டிவான காரியங்களை பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு சந்தோஷமாக சிரித்து வாழ கத்துக்கணும். அப்பதான் வாழ்க்கை கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு thanks. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.